அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து pgtrb tamil பாடத்திற்குரிய மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு இலக்கணம் இலக்கியம் இரண்டும் கலந்த மாதிரி வினாத்தாளாக இது அமைகின்றது. இப்ப வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். ஆரிய மொழிகளின் இணைப்பு இடப்பெயருக்கு இணையாக திராவிட மொழிகள் எவற்றை பயன்படுத்துகின்றன? பெயரெச்சம் மற்றும் வினையால் அணையும் பெயரை பயன்படுத்துகின்றன. வசன நடை கைவந்த க வல்லாளர் என்று பாராட்டப்படும் தமிழ் அறிஞர் யார்? ஆறுமுக நாவலர். நின்ற சீரின் ஈற்றசையும் வரும் சீரின் முதலமையும் அசையும் இணைவது டேஷ் எனப்படும். தழை எனப்படும். விஷம் கட்டுதல் என்பது எவ்வகை சொல்? வட்டார வழக்கு சொல். மரத்தின் வேரை பாம்பாக கூறும் பாரதிதாசன் பாம்பாக உருவகிக்கும் மற்றொரு பொருள் எது? விழுது. மனிதனின் மனநிலையை இருள், மருள், தெருள், அருள் என்று குறிப்பிட்டவர் யார்? முத்துராமலிங்க தேவர். திராவிட மொழி குடும்பத்தின் எந்த பிரிவில் தெலுங்கு மொழி வைக்கப்பெற்றுள்ளது? அதாவது திராவிட மொழி குடும்பம் வந்து வடமொழி, நடு திராவிட மொழி, அடுத்து தென் திராவிட மொழியும் பிரிச்சிருக்கோம். அதுல அது எந்த பிரிவில் வைக்கப்பட்டிருக்கின்றது? நடு திராவிட மொழியில் வைக்கப்பட்டிருக்கின்றது. தொகுத்தல், விரித்தல், அதற்பட யாத்தல் என்னும் சூத்திரத்தில் அதற்பட யாத்தல் என்பதன் பொருள் என்ன? மொழிபெயர்ப்பு என்பது ஆகும். செலவு என்பது செலவு என்று ஆதலை மொழியியலார் என்னவென்று குறிப்பிடுவார்? நல்லா கவனிங்க. செலவு எகரம் பார்த்தீங்கன்னா செலவு என்று, அப்ப எகரம் வந்து இகரமாக மாறுகின்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அமுத அப்படிங்கிறது ஊ வந்து ஈயாக திரிவது. இந்த மாதிரி பெறுவது எந்த மாற்றம் அப்படின்னு சொல்லி மொழியியலார் கேட்கின்றார்கள். அது சரியான விடை உயிர் உயிரொலி மாற்றம். அடுத்த வினா, தண்டி அலங்காரம் கூறும் பாவிகம் என்பது எதனை குறிக்கிறது? பாவிகம் என்பது காப்பிய பண்பு. இதான் அதனுடைய சூத்திரமே இல்லைங்களா? கரந்தை வீரன் தன் மேம்பாட்டினை தானே எடுத்துரைத்தல் என்பது எத்துறை ஆகும்? நெடுமொழி கூறல் என்பது ஆகும். மன்னரோடு வீரரும் சென்றனர். அந்த ஒடுங்கிற உருவு எவ்வகை பொருளில் அமைந்திருக்கின்றது? உடன் நிகழ்ச்சி பொருளில் அமைந்திருக்கின்றது.
ஆறு என்ற எண்ணு பெயர் குறிக்கும் வேறு பொருள் என்ன? சரியான விடை வழி. அதான் வழிப்படுத்துதல், ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். சரியான சொல்லை தெரிவு செய்க. வினையெச்சம் எதில் பயின்று வந்திருக்கின்றது? பார்த்தீங்கன்னா சரியான விடை கடுமையாக உழைத்தாள். இந்த உழைத்தாள்ன்ற வினைச்சொல்லை கொண்டு கடுமையாக என்னும் சொல் அந்த எச்ச சொல்லானது நிறைவு பெறுகின்றது. எனவே இது கடுமையாக உழைத்தாள் என்பது வினையெச்சம். அது பார்த்தீங்கன்னாக்கா கடுமையாக சொல்லி வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா அப்ப வந்து இது குறிப்பு வினையெச்சம் என்றும் கூறுவர். ஆடி பாடி, இது பார்த்தீங்கன்னாக்கும் இந்த இடத்துல எச்சம் இருக்கு, இன்னும் நிறைவு பெறலாம். மகிழ்ந்த பாடினான் அப்படின்னு மகிழ்ந்த பாடினான் வராது, ஒன்று மகிழ்ந்து பாடினான் வரலாம். இங்க படித்த மாணவனுக்கு பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சதுனால் படித்த என்பது பெயரெச்சமாக அமைகின்றது. ஓர் அடியில் முதல் மூன்று சீர்களில் மோனை முதலானவை ஒன்றி வர தொடுப்பது எது? கூழை ஆகும். அதாவது நான்கு சீர்கள் இருக்கின்ற பாடல்கள்ல தான் இந்த மாதிரி தொடை விகற்பங்கள் அமையும். அந்த மாதிரி ஒன்று இரண்டு அமைந்தால் இணை, அடுத்து ஒன்று மூன்று அமைந்தால் பொழிப்பு, ஒன்றும் நான்கும் அமைந்தால் ஒருன்னு சொல்லுவாங்க அது. சரிங்களா? இந்த மாதிரி இப்ப வந்து இறுதி இல்லாம ஒன்று இரண்டு மூன்று இந்த மூன்று சீர்களும் அமைந்தால் அதன் பெயர் கூழை. கூழைனா குறைபாடு உடையது என்று பொருள். சரிங்களா? அதே போன்று கீழ்க்கதுவாய் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அதாவது ஒன்று இரண்டு நான்கு அமைவது கீழ்க்கதுவாய். மேற்கதுவாய் அப்படின்னாக்கும் ஒன்று மூன்று நான்கு அமைவது மேற்கதுவாய். சரிங்களா? அடுத்து இறுதியாக ஒன்று இருக்கின்றது, நான்கு சீர்கள்லையும் வந்துச்சுன்னா அதன் பெயர் முற்று. முற்றுனா முழுவதும்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து வேறு சொல்லை கண்டறிக. கடலினை மட்டும் குறிக்காத சொல் எது? சரியான விடை பறவை. அம்மா எப்படி அம்மா இந்த மூன்று சொற்களும் கடல்ன்ற பொருளை மட்டும்தான் குறிக்கும். ஆனா அந்த பறவை அப்படிங்கிற பார்த்தீங்கன்னாக்கும் பறவை என்றது வந்து கடல், உப்பு, அதே சமயத்துல வந்து கட்டுமானத்துல அந்த சுவர், நீட்டு உயரம், இந்த மாதிரி எல்லாவற்றையும் அது நிறைய பொருள்களை குறிக்கின்றது. கேட்கின்ற வினாவை நன்றாக கவனிங்க. கடல் எண்ணெய் மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஐந்து இலக்கணத்தையும் கூறும் முதல் இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். தண்டி அலங்காரம் கூறும் இல்பொருள் உவமை எனப்படுவது எவ்வகை? அது அபூத உவமை ஆகும். அதாவது உவமை அணியினுடைய வகைகள். அடுத்த பொறுத்துக. ஆசிரியர் அந்த பக்கம் நூல், பரிதிமாற் கலைஞர், பம்மல் சம்பந்தனார், அருணாச்சல கவிராயர், கோபாலகிருஷ்ண பாரதி. அந்த பக்கம் ராமநாடகம், நாடகவியல், நந்தனார் சரித்திர சரித்திரம், நாடக தமிழ். இப்ப ஆசிரியருடைய நூல்களுடன் நாம் பொருத்துவோம். பரிதிமாற் கலைஞர், அவர் நாடகவியல், அவர் ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கும் பம்மல் சம்பந்தனார் அவர் பார்த்தீங்கன்னாக்கும் நாடக தமிழ், அவர் இரண்டு. அருணாச்சல கவிராயர் ராம நாடகம், அது மூன்று. அடுத்து கோபாலகிருஷ்ண பாரதி அவர் இயற்றியது நந்தனார் சரித்திரம். அப்ப விடை பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு நான்கு ஒன்று மூன்று என்று அமைகின்றது. அதாவது ஆ இ அ இ அப்படிங்கிற விடை அமைகின்றது. அடுத்ததாக திராவிட மொழிகளில் உயிரொலி இயைபு அதிகம் காணப்பெறும் மொழி எது? சரியான விடை தெலுங்கு. சரிங்களாப்பா. ஆக நம்முடைய pgtrb தமிழுக்கு ஏற்ற மாதிரி வினாத்தாள் ஒன்று, இலக்கிய இலக்கணம் இரண்டும் கலந்த மாதிரி வினாத்தாள் பார்த்தோம்ப்பா. இப்ப நம்ம பார்த்த இந்த மொழியியல் ஆகட்டும், இலக்கணம், நன்னூல், அணி இவற்றுக்குரிய பதிவுகள் இருக்கின்றனப்பா. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். குறிப்பா பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம் கூறுகின்ற ஓமைகள் எத்தனை, எது எதுல இந்த ஓமையினுடைய வகைகள் எவ்வாறு பிரிகின்றன, இந்த மாதிரியான தனி பதிவு இருக்கின்றப்ப. அதே போன்று தண்டி அலங்கார நூல் அமைப்பு எப்படி, யாப்பருங்கலத்தின் நூல் அமைப்பு எவ்வாறு, தொல்காப்பியத்தின் நூல் அமைப்பு, இது போன்ற பதிவுகள்லாம் இருக்கின்றனப்ப. இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.